அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. தமிழ்நாடு சொந்த மாநில அரசு மீதே ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை ஆளுநர் கூறலாமா? வழக்குரைஞர் வில்சன். தமிழக ஆளுநர் சொந்த மாநில அரசு மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை எவ்வாறு வைக்க முடியும் என்று தமிழக அரசு வழக்குரைஞர் வில்சன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்ற பல்கலைக்கழக துணை வேந்தர்களுக்கான மாநாட்டில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் மோசமாக இருப்பதாகவும் துணை வேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்கக்கூடாது என மிரட்டப்பட்டதாகவும் பேசினார். இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கும் திமுக அரசின் வழக்குரைஞர் பி. வில்சன், தமிழக ஆளுநர் RN ரவியின் பொறுப்பற்ற மற்றும் தவறான குற்றச்சாட்டுகளுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவரை திருத்தவே முடியாது என்பதை இதன் மூலம் நிரூபித்துள்ளார். தனது சொந்த மாநில அரசு மீது இவ்வாறு ஒரு அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டை அவர் எப்படி வைக்க முன்வந்தார் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இவ்வாறு தமிழக அரசு மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது மிக மோசமான குற்றமாக அமைந்துள்ளது. அவரது அதிகாரங்களை அவர் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. சட்டவிரோதமாக உங்களால் கூட்டப்பட்டிருக்கும் இந்த மாநாட்டில் பல்கலை துணை வேந்தர்கள் பலரும் பங்கேற்கவில்லை. அதற்கு காரணம் உங்கள் குறிப்பிட்ட கொள்கைகள் மற்றும் அரசியலை பல்கலைக்கழகத்துக்குள் திணிக்கும் உங்கள் விஷம நோக்கம் அவர்களுக்கும் புரிந்துவிட்டது. எங்களது பல்கலைக்கழகங்கள் கல்வியில் சிறந்து விளங்கும் மையங்களாக வைத்திருக்கவே நாங்கள் விரும்புகிறோம். எங்கள் பல்கலைக்கழகங்களில் அறிவியல் கல்வியை வழங்குவோமே தவிர கல்வியை அரசியலாக்கவோ அல்லது போலி அறிவியல் மற்றும் பகுத்தறிவற்ற சித்தாந்தங்களை பரப்பவோ யாரையும் அனுமதிக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். நன்றி.